சென்னை பாடியில் உள்ள மாநகராட்சி நகர்ப்புற சமுதாய நல மருத்துவமனையில் மூன்று மணி நேரமாக மின்சாரம் இல்லாததால் கர்ப்பிணிகள் மற்றும் பச்சிளம் குழந்தைகள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் இலக்கியகுமார். இலக்கியகுமார், வணக்கம். இது குறித்தான முழு விவரங்களை பகிரலாம்.
சென்னை அம்பத்தூர் அடுத்த பாடி பகுதியில் அரசு சமுதாய நல மருத்துவமனை இயங்கி வருகிறது. இந்த மருத்துவமனையின் நாள் ஒன்றுக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். இங்கு பிர பிரசவ பார்ப்பதற்கான தனி கட்டிடம் அமைந்துள்ளது. அந்த கட்டிடங்களில் குழந்தை பிறந்த பெண்கள் என தனி அறைகள் ஒதுக்கப்பட்டு அதில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலையிலிருந்து மூன்று மணி மூன்று முறை தொடர்ந்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் கர்ப்பிணி பெண்கள் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். இதனால் மின் தூக்கி மூலம் மேல் தளத்திற்கு செல்லும் கர்ப்பிணி பெண்கள் செல்ல முடியாமல் படிக்கட்டு மூலமாக ஏறி செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் இதில் குழந்தை பெற்ற பெண்கள் தங்களது குழந்தைகளுக்கு காற்று இல்லாததால் அட்டைகள் மற்றும் விசிறிகள் மூலம் வீசி வருகின்றனர். இதனால் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். மருத்துவமனைக்கு மின்சாரம் செல்லும் வயர்களில் கோளாறு காரணமாக அடிக்கடி மின்சாரம் துண்டி துண்டு துண்டி துண்டிப்பு ஏற்படுவதாகவும் அதனை பழுது பார்க்காமல் இருப்பதால் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்குள்ளாகி வருகின்றனர். இந்த மருத்துவமனையில் நாளொன்றுக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் மற்றும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இங்கு சிகிச்சை சிகிச்சை பெற்று வரும் நிலையில் உடனடியாக மருத்துவமனையில் மின்சார வயர்களில் பழுது சரி செய்ய வேண்டும் எனவும்.